சமாதி வாச்சிரும், சமாதி வாச்சிட்டா முக்தி ஆயிடலாம். இந்த சமாதி வாய்க்கணும்னாவே புண்ணியம் பாவம் இந்த இருவினையும் போகணும். நீங்க கணக்கு போடுற மாதிரி ஞான மார்க்கம் சரியை கிரியை யோகம் வரைக்கும் வந்து நீங்க கணக்கு போட முடியும்.
ம். ம்.
ஞானம் அடைஞ்சா மட்டும்தான் முக்தியாக முடியும்.
ஓ.
ஞானம் அடைஞ்சா மட்டும்தான் சமாதிக்கே போக முடியும்.
ம்.
மற்றபடி இந்த சொல்லிட்டு சாகிறது அதெல்லாம் வந்து வேற, சமாதி நிலைங்கிறது வேற.
ம்.
சமாதி நிலைங்கிறது உயிர்ப்பு அடங்கல், உயிர் பிரிதல் கிடையாது.
ஆமா சாமி. ஓகே சாமி. அப்போ பழைய வாழ்க்கைக்கு எப்படி சாமி? இல்லறமா இருந்தா இந்த வாழ்க்கை கடினம்ன்றீங்களா? அதுக்கு மேல கடை தேடுறது, 50 வயதுக்கு மேல கடை தேடுறது கடினம்ன்றீங்களா?
இந்த முக்திங்கிற வார்த்தையே வந்து ஞானம் முக்தி ரெண்டும் ஒரே அர்த்தம்,
ம். ஓகே சாமி.
ரெண்டும் ஒரே அர்த்தம், வேற வேற அர்த்தம் கிடையாது.
ஓ.
ஞானம் அடைஞ்சிட்டா வந்து இனிமே வந்து புண்ணியம் பாவம் ரெண்டையும் செய்ய மாட்டான்,
ஓகே.
ரெண்டும் சேராது.
ம்.
சேராத வண்ணம் வந்து அவங்களுக்கு நடந்துக்க தெரியும். இந்த ஞானம் அடைதல்ங்கிறது யோகத்துக்கு அப்புறம் தான் வரும். யோகம் வரைக்கும் வந்து நீங்க இந்த கணக்கெல்லாம் போடலாம், சமாதி நிலை அடையலாம், மூச்சடக்கலாம், பிராணாயாமம் பண்ணலாம்.
ம். ம்.
நீங்க இந்த கடை தேர்றதுக்கு வயது தடையா அப்படிங்கிற கேள்வியே எதுக்குள்ள வந்து நிக்கும்னா, சரியை கிரியை யோகம் இந்த மூணோடையும் முடிஞ்சு போயிடும் இந்த கேள்வி.
ம். ம். ம்.
ஞான மார்க்கம்ங்கிறது வரணும். யோகம் முடிச்சிட்டாலும் ஞானம் வாச்சாதான் சமாதி அடைய முடியும்.
ம்.
அங்க வரும்போது அங்க வயது தடை கிடையாது. இந்த யோகத்துக்கு தான் பிரச்சனை. தன்னுடைய கேள்விகளும் நம்ம பிரம்மச்சரியத்தில் இருக்கிறோமா,
ம்.
ஞானம் வரும்போது அது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடும். அங்க பிரம்மச்சரியங்கிறது தன்னால வந்துடும், சாப்பாடுங்கிறதும் கண்ணா போயிடும், உலக ஏக்கங்கிறதும் போயிடும், பற்றுக்களும் போயிடும்.
ம்.
ஞான மார்க்கம் வந்தா
ம்.
ஞான மார்க்கத்துக்கு வரணும்.
Okay sir.
நீங்க கேட்கிற கேள்வி யோகம் சம்பந்தப்பட்டது.
ம்.
கடை தேர்தல் அப்படிங்கிறது வந்து முக்தி, கடை தேர்தல்ங்கிறது வந்து ஞானம் சம்பந்தப்பட்டது, வெறும் யோகம் சம்பந்தப்பட்டது அல்ல.
ம்.
யோகத்துக்கு வயசு வேணும்.
ம்.
வயசு மீறிட்டா யோகம் வராது. யோகம் இல்லாமலும் கடை தேரலாம். இந்த ரெண்டு குழப்பத்துக்கு நடுவுல சிக்கக்கூடாது.
யோகம் இல்லாமையும் கடை தரலாம்.
ஆமா, யோகம் இல்லாமலும் கடை தேரலாம். அதான் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை பொறுத்து.
ம்.
இது வரைக்கும் பாவம் செய்யாம பொருளிட்டு இருந்தீங்கன்னா,
ம்.
இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில பாவம் செய்யாம இருந்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அது இந்த கலிகாலத்துல.
ஓகே.
அப்ப வந்து யோகம் அப்படிங்கிற அந்த துறைக்குள்ள போகாமே ஞான மார்க்கம் வந்துடும்.
ஓ.
பாவ கர்ம வினை அண்டாது.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா மறுபடியும் இந்த பிறப்பு பிறந்து வரணும்.
ம். ஓ, இந்த பாவ புண்ணியத்தை தீர்க்க.
ஏன்னா நீங்க கேட்கிற கேள்வி வந்து எளிமையா தடை, ஆமா தடை, ஆமா தடை இல்லை அப்படிங்கிற பதில முடியக்கூடிய இல்லை, அப்படி இல்லை. அப்படி விடை கொடுக்கக்கூடியதா இருந்தா எல்லாருக்கும் அந்த இது பொருந்திடும்.
ஓ, ஓகே ஓகே. ம்.
சம்சாரியா இருந்து வருவான், கடை தர முடியுமா?
ம்.
முடியும் வாப்பா. 95 வயசுல கிழமை எல்லாருமே கேட்பான்.
ஆ,
கிடையில கிடக்கும்போது எல்லாருக்கும் என்ன ஆசை வரும்?
அதுதான் சாமி. ஆ, 50 வயசுல வந்துடும் போதும்னு.
கிடையில கிடக்குறான், அவன் சாக போறான்னு அவனுக்கு தெரியுது. அவனுக்கு என்ன தோணும்? கடை தெரியணும்னு தான் தோணும். வேற என்ன தோணும்?
ஆ, தோணும். ஆ,
ஆயிட முடியுமா?
அதுதான் சாமி. ம்.
அப்ப முடியும் முடியாதது அப்படிங்கிற ஒரு ரெண்டே ஆன்சர்ல வந்து இதை முடிச்சிட முடியாது.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் இது மாறுபடும். அதனால வினை இருக்கக்கூடாது, பாவ வினையும் புண்ணிய வினையும் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
இது ரெண்டும் இல்லாம இருந்தா தான் சமாதி வாய்க்கும்.
ம். ம்.
யோகத்தின் முடிவு நிலையான சமாதி வாய்க்கும். சமாதி அப்படிங்கிறது வரும்போது ஞானம் வந்துடும்.
ம்.
ஆனா ஞானம் வாய்க்கணும்னா அப்படின்னா அதுக்கு வயசு கிடையாது. இங்க கேக்குற கடை தேர்தல்ங்கிறதுக்கு வயசு கிடையாது.
ம்.
ஆனா சரியை கிரியை யோகம் இந்த வழியா போய், அதாவது ஆன்மீக வழிவதற்கு வழியா போனோம்னா அஷ்டாங்க யோகத்துலதான் ஒரு சரியை கிரியை யோகம் இந்த மார்க்கத்துல போனோம் அப்படின்னா
ம். ஆமா சாமி. ம். ம்.
வயசு வேணும், உடம்பு பலம் வேணும், புத்தி வேணும், படிச்சிருக்க வேணும், சாஸ்திர ஞானம் வேணும் அப்படின்னு நிறைய வேணும் இருக்கு.
ம். ம். ஆமா சாமி. ஓகே.
இதெல்லாம் ஏன் கொண்டு வந்தாங்க? முன்னாடி இல்ல.
ம்.
ஏன் கொண்டு வந்தாங்க? என்ன வாழ்க்கை முறை மாறி போச்சு மக்களுக்கு. வெறுமனே கிடைச்சதை எடுத்து சாப்பிட்டு வாழ்ந்தாங்க முன்னாடி, சேர்த்து வைக்கல,
ம். ம்.
திருடல, பொய் பேசல, இயற்கையோடு இயற்கையா இருந்தாங்க.
ம். ம்.
அப்ப வந்து யோகத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம்.
இதே வேற மாதிரி சொல்லணும்னா அப்ப சாப்பாட்டை சாப்பிட்டுல வந்து நல்ல பிராணம் இருந்தது, யோகம் இருக்குமே தேவைப்படலை.
ம். ஓ, ஓகே ஓகே.
உங்களுக்கு ஆறு ஆதாரமும் நல்லா வேலை செஞ்சது.
ம்.
அதனால அறிவு துளங்குச்சு, ஞானம் சித்தியாச்சு.
ம். ம்.
இந்த கணக்கை விட்டுருங்க.
ம்.
முன்னாடி இயற்கையோட இயந்து வாழ்ந்தனால பாவங்கள் கம்மி, ரொம்ப குறைவு.
Okay okay.
அப்ப என்ன தேவைப்படும்னா அவங்களுக்கு இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே சிவசிவா ஆரம்பிக்க வேண்டியது.
ஓகே.
அப்ப அன்னைக்கு நாள் முழுக்க செய்யற செயலெல்லாம் ஈஸ்வரன் கற்பனம். படுக்கும் போதும் சிவசிவான்னு படுத்துருவான்.
இந்த தூக்கமும் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம். நான் செய்கிறேங்கிறது அங்க இல்லை. ஏன்னா செய்யறதே அங்க இல்லை. போறான், ஏதோ காய்கறி பெருக்கிறான், சாப்பிடுறான், விவசாயம் பண்றான், இருக்கிறத சாப்பிடுறாங்க. சேர்த்து வைக்கிறது, இன்னொருத்தங்கிட்ட பிடிங்கிறது, என் பிள்ளை மட்டும் நல்லா வளரணும் அப்படிங்கிறது. இந்த என் பிள்ளை மட்டும் நல்லா வளரணும்னா எல்லாருமே உழவு தொழில் தான் பாக்குறாங்க. அங்க பிரச்சனை இல்லை. ஒருத்தன் உழவு தொழில் பாக்குறான், ஒருத்தன் கார்பரேட்ல வேலை பாக்குறான்னா என் பிள்ளையும் கார்பரேட்டுக்கு போகணும், அவன் பிள்ளை போயிட்டான், அங்க போட்டி பொறாம வருது. இப்ப எப்படி வாழ்க்கை முறை மாறிச்சோ அப்ப ஆன்மீகத்தினுடைய இந்த ஒவ்வொரு படிநிலைகளும் மாற்றப்பட்டுச்சு. அதுல வந்துதான் யோகமாக்கும். இது சுருக்கமான விடை அல்ல, ஒரு வரியில சொல்லக்கூடியது இல்லை. இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இது வரைக்கும் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அதை பொறுத்து. பாவம் இல்லைன்னா ஞானம் தன்னால வாச்சிரும். பாவமே பண்ணல, ரொம்ப குறைவாத்தான் பாவம் பண்ணிருக்கான்னு ஞானம் சீக்கிரமா வாச்சிரும். இல்லறத்துக்குள்ள போக போக இதை வந்து நான் சொல்றது பூரா தொடர்ந்து வாங்க.
ஓகே சாமி.
இல்ல அது சொல்ற விளக்கத்தை வச்சு அவனவனுக்கு உண்டான அந்த இதை வந்து அவனவனுக்கு அப்ளை பண்ணிக்கணும்.
Okay okay.
இல்லறத்துக்குள்ளே ஒருத்தன் போல அப்படின்னா அவனுக்கு பாவங்கள் குறைவு பெரும்பாலும்.
ஓகே.
பொருள் நிறைய சேர்க்க வேண்டியது இல்லை, புள்ள குட்டி பொண்ணு இப்ப பொய் பேச வேண்டியது இல்லை, திருட வேண்டியது இல்லை, நிறைய சிந்திக்க வேண்டியது இல்லை.
தேவையில்ல. ஓகே. ஓகே.
உலக விஷயத்தை நிறைய சிந்திக்க வேண்டியது இல்லை. அறிவுக்கு என்ன தேவையோ சிந்திக்கலாம், இல்ல ஆன்மீகத்தை பத்தி சிந்திக்கலாம், இல்ல நல்லூர் தொடர்பு ஏதோ ஒரு வகையில போயிடலாம். ஆனா சம்சார வாழ்க்கைக்குள் விழுந்துட்டா நாம விரும்புறோமோ இல்லையோ, வீட்டுல இருக்கிற சம்சாரம் என்ன வரணும், குழந்தைகள் நல்லா வளர்த்தணும்னு நினைக்கும், இல்ல நாமளே நினைச்சுக்குவோம். இப்படி மனித பிறவி என்ன ஆயிடும், அதுகளை வளர்த்தணும். அதுகளை வளர்த்துறது சரி, சாப்பாடு போட்டா வளர்ந்துட்டு போகுது, ஆனா நல்லா வளர்த்தணும், பெருசா படிக்க வைக்கணும், பெருசா செட்டில் ஆகணும், பெருசா வீடு கட்டி கொடுத்துட்டு போகணும். ஏன் அவன் பிறகுற முடமாவா பிறந்தான் வீடு கட்டி கொடுத்துட்டு போறது? அவன் கட்டிக்க மாட்டானா? ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம் இருக்கிறதுக்கு, அதை 2 அடுக்கு மாடி 3 அடுக்கு மாடி இன்னும் லக்ஸரியஸா இப்படி போக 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 என்ன ஆகுது, எதுக்கு வந்தோங்கிறதே மறந்து போகுது. இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? இப்படி பொருள் எல்லாம் நிறைய சேர்க்கணும் அப்படின்னா நிறைய பெருசா செட்டில் ஆகணும், பெருசா செய்யணும்னா நிறைய உலக விஷயத்தை நிறைய யோசிக்கணும். ஆன்மீகம் மறந்து போயிடு, தன் நான்கிறத மறந்து போயிடுமே. நிறைய பொய் பேசணும், திருடணும், பூமியில இருந்து நிறைய கொள்ளையடிக்கணும். பூமியில் இருக்கிற உணவு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்ட உணவு, நாமளே எடுத்து வச்சுக்கிறோம். தாவரங்களுக்கு கூட தங்கம் இதெல்லாம், தங்கம் வெள்ளி பித்தளை இதெல்லாம் தாவரங்கள் சாப்பிட முடியல, இரும்பெல்லாம் சாப்பிட்டு தானே வளர்றது. நாம தூக்கி வச்சுக்கிறோம். அப்ப அதுக்குள்ளே தூக்கில என்ன கொடுக்கும்? அது இது பாவம் இல்லையா?
இப்படி தூக்கி தூக்கி வைக்க வைக்க வச்சாதான் நாம செல்வந்தன் ஆக முடியும். இது பாவம் தானே, தெரிஞ்சு செய்யறது தெரியாம செய்யறதுன்னு இது பாவம் பாவம் தான். வாழ்ந்த வாழ்க்கையை பொறுத்து வந்து பாவ சுமை கூடுதா குறையுதான்னு இருக்கும். முன்னாடி இருந்தது எளிமையான வாழ்க்கை, இப்ப இருக்கிறது திருட்டு வாழ்க்கை. அதனால ஆன்மீகத்தையே சிந்திக்க முடியல.
ஓகே.
ரெண்டாவது, நிறைய வந்து சம்பாதிக்கணும்னா மூச்சை நிறைய விரயம் பண்ணணும். யோகமா இருக்கவும் பாழாயிடும்.
Okay okay.
பாவமும் சேரும், பிராணனும் பாழாயிடும். அதனால இளம் 40 வயசுலயே தான் பெருசா பிள்ளைகள் எல்லாம் செட்டில் பண்ணிட்டான், யோகத்துக்கு வந்தா கடை தேறிடுவான்னா எப்படி முடியும்? 40 வயசுல வரைக்கும் அவன் எப்படி வாழ்ந்தாங்கிறது இருக்குல்ல. 40 வயசு வரைக்கும் ஐடில ஒர்க் பண்ணிட்டு 20 வயசுல செலக்ட் ஆகிறான் ஐடில, 40 வரைக்கும் ஒர்க் பண்றான்.
ஓகே.
இங்க 40 20 வருஷம் இல்ல, கண்ட சோத்தையும் தின்னுட்டு கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்கார்ந்துகிட்டு எதையுமே சிந்திக்காம ஆன்மீகத்துக்குள்ளேயே வராம நேரடியா ஒரு யோகத்துக்குள்ள வந்து அவன் கடை தேறிடுவான்னா இது எந்த வகையில எடுத்துக்க முடியும்? நியாயம் எப்படி நியாயம் இது? இது வரைக்கும் அவன் சாப்பிட்ட சாப்பாடு வாழ்க்கை முறையும் இங்க வந்து வேலை செய்ய முடியல.
ஓகே. ஓகே.
அதனால சின்ன வயசுல வந்தா கடை தேறிடலாங்கிறதெல்லாம் பொருந்தாது. இல்ல வயசாயிடுச்சு முடியாது அப்படிங்கிறதும் பொருந்தாது. வாழ்ந்த வாழ்க்கையை பொறுத்துதான் ஒவ்வொருத்தருக்கும். அதனாலதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. சம்பந்தர் 2 வயசு 16ல முக்தி ஆயிட்டாரு.
ஆமா சாமி.
அப்பர் 70ல தான் வராரு, ஆனா அவரும் முக்தி ஆயிட்டாரு.
ஆமா.
சுந்தரரும் முக்தி ஆயிட்டாரு. சுந்தரருக்கு 18 20.
ஆமா சாமி.
வயதுங்கிறது அவன் வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்கிறத பொறுத்துதான் அது தடையா இல்லையாங்கிறது. இன்னைக்கெல்லாம் தடை தான்
அதான்.
பூரா. இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கைக்கெல்லாம் தடை தான். இல்ல 2-3 ஜென்ரேஷனுக்கு முன்னாடியே வாழ்க்கையினுடைய கோல் மாறி போச்சு.
ஓகே.
வாழ்க்கை லட்சியம் என்ன இப்போ?
யாருக்கு சாமி? பொதுவா.
அறிவுகளுக்கு வாழ்க்கை லட்சியம் என்ன? உங்க வாழ்க்கை லட்சியம் என்ன?
எனக்கு இப்ப இருக்கிற லட்சியம் வந்து ஆன்மீகத்துல கடை தேறணும்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருந்ததுன்னு நினைச்சு பாருங்க.
எப்படின்னா பசங்களெல்லாம் நல்லா படிக்க வைக்கணும், நல்லா பொருளாதாரம் சேர்த்து வைக்கணும் அவங்களெல்லாம் அப்படின்னு தான்.
இப்ப ஏதோ தெளிஞ்சு நீங்க வந்துட்டீங்க, புண்ணிய பயன்ல இந்த பக்கம் வந்துட்டீங்க. இது ஆன்மீகம் வீடு பேரு அப்படிங்கிற வார்த்தையே காதுல விழுகாம அது ஒண்ணு இருக்கு, இந்த இது பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பால ஒண்ணு இருக்கு.
ம்.
நாம இருக்கிறோம், வாழ்ந்தோம், செல்வம் சேர்த்து வைக்கிறோம், பிள்ளைகளை செட்டில் பண்ணிட்டோம், அப்புறம் செத்து போயிடுவோம்.
ம்.
செத்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு.
இருக்கு.
மரணத்துக்கு அப்பால் என்ன? இந்த மரணத்துக்கு அப்பால் ஒண்ணுமே இல்லையா? இங்க வாழ்றது மட்டும்தான் வாழ்க்கையா, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லையா அப்படிங்கிற இதுலதான் போயிட்டே இருக்கு.
ம்.
இப்போ வீடுங்கிற ஒன்ன பத்தி சிந்திக்கிறதே இல்லை.
இப்படி இருக்கிறவங்க நிறைய பேர்,
ஆமா சார்.
பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு. அதனால இன்னைக்கு வாழ்க்கை வந்து தடைதான்.
சரி. சரி.
இன்னைக்கு இருக்கிற வயசு வந்து தடைதான். அதனால ஐடில வேலை பார்த்துட்டு யோகா சென்டர்ல போய் யோகா கத்துக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லாம் முக்தியா ஆயிடுறாங்க.
இல்ல
இல்லையே. அதுல அட்லீஸ்ட் ஞானமாவது வந்துருதா? இல்லையே.
வராது.
இன்னும் அந்த ஏதோ ஒரு யோகா சென்டர்ல போய் சேர்ந்துக்கிறாங்க. அந்த யோகா சென்டர்ல ஒரு கொத்தடிமை மாதிரி இருந்துக்கிறாங்க. அவங்க பிரின்சிபலுக்கு கீழே தான் அவங்களுக்கும் ஒரு கொள்கை. ஞானம் வாய்க்கிறது இல்லை. வயசு இருந்தாலும் சிலருக்கு வாய்க்கிறது இல்லை, வயசு போயிடுச்சுனாலும் சிலருக்கு வரும்.
வரும்.
எப்படி புண்ணிய பாவம்படி வாழ்க்கை இது வரைக்கும் வாழ்ந்திருக்காங்கிறத பொறுத்து.
சரி.
உலக லட்சியம் வச்சு வாழ்ந்தவன் எப்பவும் பாவம் தான் பண்ணுவான்.
ம்.
பிள்ளைகளை செட்டில் பண்ணணும்னு நினைச்சிட்டா எப்படியாவது காசு சேர்த்துடணும். அது பொய் பேசியாவது அந்த பாலிசி எடுக்க வச்சிடணும். அவங்ககிட்ட இருந்து காசை பிடிங்கிக்கிறோம்ல,
ஆமா சார்.
அப்ப அது பாவம் இல்லையா? இந்த பாவத்தை எங்க கொண்டு திக்க? சரி, உங்க கேள்விக்கு விடை கிடைச்சதா இல்லையா?
சாமி
கேள்விக்கு விடை கிடைச்சதா இல்லையா?
கிடைச்சிது சாமி.
கிடைச்சிருச்சா? சரி, என்ன விடை?
அதாவது இது வரைக்கும் நம்ம என்ன பாவம் புண்ணியம் செஞ்சிருக்கோமோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் இப்போ யோகத்துக்கு வந்து அதுக்கப்புறம் ஞானத்துக்கு வர முடியும்.
யோகத்துக்கு வர தேவையில்லை.
தேவையில்லை. பாவ புண்ணியம் குறைவா இருந்தா.
ஆனா இந்த காலத்துல அப்படி வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இல்ல சாமி.
அப்பர் 70 வயசுல போனார், அதனால நானும் போயிருவேன்னா அப்பர் வாழ்ந்த வாழ்க்கை என்ன?
அவரோட காலம் சூழ்நிலை எல்லாமே
எல்லாம் வேற. என்னென்ன வேலை செஞ்சாங்க? அவரு கல்யாணம் பண்ணிக்கல,
ம்.
சைவத்துல இருக்கிறதுக்கு பதிலா சமணத்துல இருந்தாரு. அங்கேயும் இறை சேவை தான் செஞ்சாரு.
செஞ்சாரு. சரி.
ஆமா, 40 வருஷம், 20 வயசுல போய் 40 வருஷம் சமணத்திலே இருந்தாரு.
ம்.
கூடுதலாகவும் இருக்கும்.
கூடு.
மொத்தத்துல அவர் வாழ்ந்த வாழ்க்கையே அப்படிதான், பாவம் செய்யாத வாழ்க்கை. மொத்தத்துல எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காம வாழணும் அப்படிங்கிறது 20 வயசுலயே அவர் வந்துருச்சு. இந்த 20 வயசுலயே வந்து எளிமையான வாழ்க்கை, என்னமோ ஏதோ ஒரு சின்ன வேலை செஞ்சோமா, கிடைக்கிற கஞ்சியை குடிச்சோமா, இதுதான் சேர்த்து வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
இப்ப அவர் வாழ்ந்த வாழ்க்கை வந்து பாவம் அதிகமா செய்யாத வாழ்க்கை. அதனால வந்து அவர் 70ல இருந்தும் கடை தர முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து உழவார பணி செஞ்சாரு.
ம்.
அதனால இப்ப வந்து இத்தனை அட்டுழியம் பண்ணிவிட்டு 40 வயசு வரைக்கும் பிள்ளைகளுக்கு அப்பார்ட்மெண்ட், பிளாட், அது இதுன்னு உலகத்தை போட்டு அவங்ககிட்ட இருக்கிறது இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் போட்டு புடுங்கி நாம அப்பார்ட்மெண்ட் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு 45 வயசுல இருந்து உழவார படையில சேர்ந்து உழவார பணியில செஞ்சுட்டு போனா சிவன் முக்தி கொடுத்துருவாருன்னு அவர் சிவன் இல்லை.
ம்.
அப்போ
ம். சரி.
அப்படி நடக்காது. உழவார பணி நான் செஞ்சுட்டு இருக்கேன், சிவத்தொண்டு தான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நீ 40 வயசுக்கு முன்னாடி என்ன வாழ்க்கை வாழ்ந்தேன்னு ஒரு கொஞ்சம் பின்னாடி பார்க்கணும், எத்தனை பாவம் சேர்த்து வச்சிருக்கேன்னு.
ஆ
இப்ப உழவார பணி செஞ்சேன்னா முன்ன செஞ்ச பாவ கர்மாவெல்லாம் குறைஞ்சிட்டே வரும்.
போறோம். சரி.
இது ரெண்டு தீர்ந்து போச்சு அப்படின்னா அங்க ஞானம் உதயமாகும். அப்பதான் யோக மார்க்கத்துக்கோ ஒரு துறவுக்கோ வர முடியும்.
சரி.
இந்த பற்று அறுக்கணும், நம்ம துறவுக்கு வரணுங்கிற எண்ணமே வந்து ஒரு வகையான ஞானம் தான்.
ம்.
அந்த ஞானம் உதயமாகும் முதல்ல.
ம்.
அந்த ஞானம் உதயமாகறதுக்கே வந்து பாவம் புண்ணியம் இது ரெண்டும் போகணும். அதுல அட்லீஸ்ட் பாவமாவது போயிருக்கணும், புண்ணிய வினை மட்டும் எஞ்சி இருக்கணும். அப்பதான் அந்த எண்ணமே தோணும், இந்த இக வாழ்க்கை வேண்டாம், நம்ம வந்து வீடு பேருக்கு உண்டானதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலே அப்பதான் தோணும்.
ம்.
பாவ சுமை குறைஞ்சாதான் தோணும்.
சரி.
அதனால உழவாரப்படையில சேர்ந்துட்டு நான் பண்ண தொழிலெல்லாம் மறந்து போயிடும்லாம் முடியாது. தீரும், தீராம இல்லை, தீரும்.
குறையும். சரி.
எவ்வளவு சேவை பண்றோமோ தீரும். அது இந்த ஜென்மத்துல தீரும். தீரல அப்படின்னா மீதி இருக்கிறது அடுத்த ஜென்மத்துல தீர்க்க வேண்டியிருக்கும். ஆனா வாழ்க்கை வந்து அடுத்த பிறப்புல வந்து கொஞ்சம் மேம்பட்டதா இருக்கும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதா இருக்கும். நீ எதை நோக்கி போறியோ அதுக்கு ஒத்தாசை பண்ணக்கூடிய குடும்பம், சூழ்நிலை, குரு எல்லாமே கிடைக்கும்.
ம். சரி.
சரி சாமி, நம்ம வேற சாமி பேசுவோம்.